கிருஷ்ணன் கையில் இருந்த சுதர்சன சக்கரம் ஒரே அடியில் எந்த எதிரியையும் அழிக்கும் சக்தி கொண்டது. ஆனால் மகாபாரத போரில் ஏன் அவர் அதை பயன்படுத்தவில்லை? மகாபாரத யுத்தம் என்றால் உலகின் மிகப்பெரிய போர். அந்த போரில் கிருஷ்ணன் ARJUNAனின் சாரதியாக இருந்தான். அவனிடமிருந்த சுதர்சன சக்கரம் எந்த எதிரியையும் ஒரே அடியில் வெல்லும் சக்தி படைத்தது. பீஷ்மர், துரோணர் போன்ற மகாவீரர்கள் பாண்டவர்களை கஷ்டப்படுத்திய போது கிருஷ்ணன் ஏன் அந்த சக்கரத்தை எடுக்கவில்லை? இந்த கேள்விக்கான பதில் நம் வாழ்க்கையை முழுவதும் மாற்றிவிடும். இன்றைய வீடியோவில் மகாபாரதத்தின் மிக ஆழமான ரகசியத்தை பார்க்கப் போகிறோம். முதலில் சுதர்சன சக்கரத்தின் சக்தியை பார்க்கலாம். இது வெறும் ஆயுதம் அல்ல, இது காலத்தையே கட்டுப்படுத்தும் சக்தி கொண்டது. சுதர்சனம் என்றால் நல்ல பார்வை என்று அர்த்தம். இந்த சக்கரம் எங்கே எரிந்தாலும் அது தனது இலக்கை அடைந்து திரும்பி வந்துவிடும். எந்த கவசமும் அதை தடுக்க முடியாது, எந்த மாயமும் அதை ஏமாற்ற முடியாது. மகாபாரத போரின் ஒன்பதாம் நாள் நடந்த சம்பவத்தை நினைத்துப் பாருங்கள். பீஷ்மர் பாண்டவர்களை கொன்று குவித்துக் கொண்டிருந்தார். ARJUNAN பீஷ்மர் மேல் ஆயுதம் எடுக்க மறுத்துவிட்டான். அவர் என் தாத்தா மாதிரி, அவர் மேல் எப்படி போர் செய்வேன் என்று ARJUNAN கண்ணீர் விட்டு அழுதான். அந்த நேரத்தில் கிருஷ்ணன் என்ன செய்தான்? அவன் தனது சாரதி கடமையை விட்டுவிட்டு சுதர்சன சக்கரத்தை கையில் எடுத்துக்கொண்டு பீஷ்மரை நோக்கி ஓடினான். அந்த காட்சியை கண்ட ARJUNAN திடுக்கிட்டான். கிருஷ்ணா நில்லு, நீ சபதம் செய்திருக்கிறாய், போரில் ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று சொன்னாயே. பீஷ்மர் கிருஷ்ணனை பார்த்து சிரித்தார். வா கிருஷ்ணா, என்னை கொன்றுவிடு, உன் கைகளால் மரணமடைவதே என் பாக்கியம் என்று சொன்னார். ஆனால் கிருஷ்ணன் நின்றுவிட்டான். ஏன்? கிருஷ்ணன் ARJUNAனிடம் சொன்னான், ARJUNA, நீ உன் கடமையை செய்யாவிட்டால் நான் என் சபதத்தை முறித்து கொள்ள வேண்டியிருக்கும். இது என் நாடகம், நீ போர் செய்ய வேண்டும். இந்த சம்பவம் நமக்கு ஒரு பெரிய உண்மையை சொல்கிறது. கிருஷ்ணன் ஆயுதம் எடுக்காததற்கு முதல் காரணம் அவன் கொடுத்த வாக்கு. போருக்கு முன்பு கிருஷ்ணன் இரு தரப்புக்கும் சென்றான். துரியோதனிடம் சொன்னான், எனக்கு நாராயண சேனை வேண்டுமா, இல்லை நான் தனியாக வேண்டுமா? ஆனால் நான் ஆயுதம் எடுக்க மாட்டேன். துரியோதனன் சேனையை தேர்ந்தெடுத்தான். ARJUNAN கிருஷ்ணனை தேர்ந்தெடுத்தான். கிருஷ்ணன் சபதம் செய்திருந்தான். அவன் வாக்கை காப்பாற்றுவது அவனுக்கு சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்துவதை விட முக்கியமாக இருந்தது. ஆனால் இதுவே மட்டும் காரணம் அல்ல.
இரண்டாவது காரணம் இன்னும் ஆழமானது. கிருஷ்ணன் யுத்தத்தின் நோக்கத்தை புரிந்து கொண்டிருந்தான். இந்த போர் வெறும் ராஜ்ய போர் அல்ல. இது நன்மை மற்றும் தீமைக்கு இடையிலான போர். இது தர்மத்தை நிலைநாட்டுவதற்கான போர். ARJUNA இடம் கிருஷ்ணன் பகவத்கீதையில் சொன்னான், ARJUNA, நீ க்ஷத்திரியன். உன் தர்மம் போர் செய்வது. எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் உன் கடமையை செய். இந்த போர் ARJUNA க்கு தர்மத்தை கற்றுக் கொடுக்கும் பள்ளிக்கூடம். கிருஷ்ணன் சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தி எல்லாரையும் கொன்றுவிட்டால் ARJUNA எப்படி எப்படி கற்றுக்கொள்வான், எப்படி வளருவான், எப்போசி எப்படி தன்னை உணருவான்? மூன்றாவது காரணம் தர்ம சம்பந்தமானது. கிருஷ்ணன் அவதாரம். அவன் லோகத்தை காப்பாற்ற வந்தான். ஆனால் அவன் தர்ம விரோதமாக ஏதும் செய்ய மாட்டான். போரில் குறிப்பிட்ட விதிகள் இருந்தன. சாரதி ஆயுதம் எடுக்கக்கூடாது என்பது ஒரு விதி. கிருஷ்ணன் இந்த விதியை மீறினால் அது அதர்மமாகிவிடும். தர்மத்தை காக்க வந்த கிருஷ்ணன் எப்படி அதர்மம் செய்வான்? நான்காவது காரணம் மிக முக்கியமானது. கிருஷ்ணன் எல்லாவற்றையும் அறிந்தவன். அவனுக்கு தெரியும் இந்த போரின் முடிவு என்ன என்று. அவனுக்கு தெரியும் யார் யார் எப்படி எப்படி மரணம் அடைவார்கள் என்று. பீஷ்மர் இச்சா மரணம் பெறுவார். இச்சானுசார மரணம் என்றால் தான் விரும்பிய நேரத்தில் உயிரை விடுவது. ARJUNA இன் அம்புகளால் பீஷ்மர் படுத்திருப்பார். ஆனால் உத்தராயணம் வரும் வரை உயிரை விடமாட்டார். துரோணர் தன் மகன் மரண செய்தி கேட்டு ஆயுதங்களை கீழே போட்டு அமர்ந்து விடுவார். அப்பொழுது துருபதன் அவர் தலையை வெட்டுவான். karnan ARJUNA கையால் மரணம் அடைவான். அந்த நேரத்தில் அவன் தேரின் சக்கரம் மண்ணில் ஆழ்ந்துவிடும். அவன் தன் ஆயுதங்களை மறந்து விடுவான். இதெல்லாம் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. கிருஷ்ணன் இதை மாற்ற விரும்பவில்லை. ஏனென்றால் இதுதான் தர்மம், இதுதான் நீதி. ஐந்தாவது காரணம் இன்னும் ஆழமானது. கிருஷ்ணன் பாண்டவர்களை வெறும் போரில் வெல்ல மட்டும் உதவி செய்யவில்லை. அவர்களை ஆன்மீக ரீதியாக வளர்க்கவும் உதவி செய்தான். ARJUNA போரில் பயமுற்று பின்வாங்கிய போது கிருஷ்ணன் அவனுக்கு பகவத்கீதையை உபதேசித்தான். அந்த உபதேசம் இன்றும் உலகம் முழுவதும் படிக்கப்படுகிறது. கிருஷ்ணன் சுதர்சன சக்கரத்தை எசை எடுத்துவிட்டால் பகவத்கீதை பிறந்திருக்காது. தர்மன் தன் சகோதரர்கள் மற்றும் திரௌபதியை சூதாட்டத்தில் இழந்தபோது வருந்தினான். அவன் கற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது தர்மம் என்றால் என்ன என்பதை. போர் அவனுக்கு அந்த பாடத்தை கற்றுக் கொடுத்தது. பீமன் தன் கோபத்தை கட்டுப்படுத்துவது கற்றுக்கொண்டான். நகுலன் மற்றும் சகாதேவன் தங்கள் பொறுமையை வளர்த்து கொண்டார்கள். திரௌபதி மன்னிப்பு என்றால் என்ன என்று கற்றுக்கொண்டாள். ஆறாவது காரணம் மிக அற்புதமானது. கிருஷ்ணன் சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தியிருந்தால் அது கிருஷ்ணனின் வெற்றியாக இருந்திருக்கும். ஆனால் கிருஷ்ணன் விரும்பியது தர்மத்தின் வெற்றி. பாண்டவர்கள் தங்கள் சொந்த திறமையால், தங்கள் நல்ல குணங்களால், தங்கள் தர்ம நெறியால் வெல்ல வேண்டும்.
அப்போதுதான் அந்த வெற்றி உலகத்திற்கு உதாரணமாக இருக்கும். அப்போதுதான் அது யுகங்கள் கடந்து நினைவில் நிற்கும். கிருஷ்ணனின் மிகப்பெரிய சக்தி சுதர்சன சக்கரம் அல்ல, அவனது மிகப்பெரிய சக்தி அவனது ஞானம். அவன் எப்போது என்ன செய்ய வேண்டும் சேண்டும் என்று அறிந்திருந்தான். அவன் எப்போது பேச வேண்டும், எப்போது மௌனமாக இருக்க வேண்டும் என்று தெரிந்திருந்தான். ஏழாவது மற்றும் கடைசி காரணம் இதுதான். கிருஷ்ணன் எல்லா உயிர்களிடமும் சம புத்தி வைத்திருந்தான். பாண்டவர்கள் மட்டுமல்ல, கௌரவர்களும் அவனுக்கு பிள்ளைகள்தான். அவர்களை கொல்வதில் அவனுக்கு மகிழ்ச்சி இல்லை. ஆனால் தர்மத்தை நிலைநாட்ட அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தான், மாறிக்கொள்ளவும் வாய்ப்பு கொடுத்தான். ஆனால் அவர்கள் மாறவில்லை. எனவே அவர்கள் தங்கள் கர்மத்தின் பலனை அனுபவிக்க வேண்டியிருந்தது. இன்றைக்கும் இந்த பாடம் நம் வாழ்க்கையில் பொருந்தும். நம்மிடம் சக்தி இருக்கும்போது அதை எப்போது பயன்படுத்த வேண்டும் என்பது முக்கியம். சக்தி என்பது பொறுப்புடன் வருகிறது. அந்த பொறுப்பை நாம் சரியாக சமாளிக்க வேண்டும். கிருஷ்ணன் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் இதுதான். சக்தி இருந்தாலும் தர்மம் இருந்தாலும் சரியான நேரத்தில் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். அதுதான் உண்மையான ஞானம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.